இப்போ இஸ்ரேலும் அமெரிக்காவும் எப்படியெல்லாம் பொய் பேசினாங்க அப்படிங்கிறத பேசியிருக்கார். முக்கியமான அதை விட முக்கியமான ஒரு செய்தியை அவர் சொன்னது என்னன்னா, இந்த சர்வதேச அந்த அணுசக்தி மையம் ஏஜென்சின்னு சொல்லக்கூடிய இதனுடைய தலைமையகம் வந்து ஆஸ்திரியாவில் வியன்னால இருக்கு. இந்த சர்வதேச அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சின்னு சொல்லக்கூடிய இந்த சர்வதேச அமைப்பு அதுதான் உலகம் முழுவதும் இருக்கின்ற எல்லா நாடுகளிலும் எவ்வளவு அணுசக்தி வச்சிருக்காங்க, ஒவ்வொரு நாடும் எவ்வளவு யுரேனியம் கையிருப்பு இருக்கு, அவங்கள்ட்ட அணுகுண்டு இருக்கா இல்லையா, இதெல்லாம் கண்காணிக்கின்ற ஒரு கண்காணிப்பகம் அவங்களோட வேலை தான். அவர்கள் தான் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, iran வந்து நாங்கள் வந்து பார்க்கணும், iran மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதான் israel சொன்னதெல்லாம் சரியாக தான் இருக்கும்லாம் பேசினாங்க. ஆனால் அதே நேரத்தில் இஸ்ரேலில் அணுகுண்டு இருக்க பற்றியோ அமெரிக்காவில் அணுகுண்டு இருக்க பற்றியோ அவங்க வாய் திறக்க மாட்டாங்க.